ஐயா, பண்ருட்டி வட்டம் மாளிகம்பட்டு ராமசாமி ஆயிரம் காய்ச்சி மரத்துக்கிட்டேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த ஆயிரம் காய்ச்சின்னு பேர் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேயே வச்சுட்டாங்க. அது எப்போ வச்சாங்கன்னு தெரியாது. நாலாவது தாத்தா வச்சுருப்பாங்கன்னு ஒரு எய்மு. இது கிட்டத்தட்ட இரநூத்தம்பது வருஷம் மரமாக இருக்குது இருக்குது ரொம்ப பாரம்பரியமான மரம், வயசான மரம். வேறு எந்த இந்த ஏரியாவில் எங்கேயுமே இவ்வளோ பெரிய மரம், வயசான மரம் கிடையாது. வேறு எங்கேயும் இருக்கான்னு கூட நாங்கள் ஆய்வில் பார்க்குறோம், ஆய்வில் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, தெரியல இது வரைக்கும். இருந்தாலும் இருக்கலாம், வெளி உலகத்துக்கு வரல இன்னும். இது வந்து ஆயிரம் காய்ச்சிங்கிறதுக்காக ஆயிரம் பிஞ்சு விடும். அந்த ஆயிரம் பிஞ்சை நாங்கள் வந்து விட மாட்டோம். ஒன்று ஒரு ஒரு காம்பில் வந்து அஞ்சு பிஞ்சு ஆறு பிஞ்சு விடுவோம். நாங்கள் கட் பண்ணி ஒரு ஒரு பிஞ்சு தாங்க விடுவோம், மீதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். அதால் இது வந்து ஒரு இரநூத்தம்பது கா இரநூறு கா வருஷத்துக்கு கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இதை விட்டு பராமரிப்பு பண்ணிக்கிட்டு வரோம். இது இப்போ சுமாராக வந்து ஒரு அஞ்சு கிலோவிலேருந்து பதினஞ்சு கிலோ, இருபது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ காய் வரைக்கும் தான் நாங்கள் இதில் வந்து விட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே ஒரு ஐம்பது காய் நூறு காய் பண்ணுற மாதிரி இருந்தால் இது நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வர காயை கூட வரும். நாங்கள் அதே மாதிரி பண்ணலை, வயசான மரம் தாங்கும் அப்படின்றத பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சமையலுக்கு நல்ல உகந்தது. சமைச்சு சாப்பிட்றதுக்கு பிஞ்சு சமையல், காய் கொத்து சமையல், எல்லா வெரைட்டிக்கும் அருமையான ரகம். ரகத்தில் வந்து என்னுடைய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எட்டு நாள் சென்று பழுக்கக்கூடியது. வெளியில் எடுத்து போகிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க நிறைய விரும்பி இதை கேட்குறாங்க. வந்து அதிகம் சொலையும் உள்ள இருக்கும், வந்து வெயிட் இருக்கும், அதே சமயத்தில் வந்து பெருசு இல்லாமல் இருக்கும், ஃபுல் சோளம் இருக்கும். அதனால் கொஞ்சம் விரும்பி கேட்குறாங்க. இங்கே நிறைய சமைச்சு சாப்பிட்றவங்களும் உள்ளூரில் நிறையா இந்த வயசானவங்களாம் அதிகமாக வந்து கேட்பாங்க. இதில் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பலா வந்து நீர் தாழ்ந்த பூமியில் பலா கிளம்பாது. பண்ருட்டி ஏரியா தான் இது ஒரு இது. பண்ருட்டி டவுன்லேயே பலா மரம் கிடையாது. பண்ருட்டிலேருந்து வடலூருக்கு உட்பட்ட இடமும் குள்ளஞ்சாவிலேருந்து உளுந்தூர்பேட்டை ரோட்டுக்கு உட்பட்ட இடத்துல தான் இருக்குது. இப்போ நாங்கள் பண்ருட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்கோம். நூற்றி ஐம்பது அடியில் இந்த இடத்துல வந்து தண்ணியே கிடையாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நூற்றி ஐம்பது அடியில் தண்ணி ஏறாது. அதே மாதிரி வறட்சியும் இருக்கணும், பாய்ச்சல் இருக்கிற பூமியில் தான் பலா கிளம்பும். மழை காலத்தில் இருபது அடி முப்பது அடிக்கு நீர் மட்டம் ஏறி வர பூமியில் பலா உற்பத்தி பண்ண முடியாது. முந்திரி பண்ணலாம், மா பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், இது பண்ண முடியாது. முக்கிய இது அதான். இதை நாங்கள் சந்தைப்படுத்துறது இப்போ தற்சமயம் ஒரு நாள் ஒன்றுக்கு பண்ருட்டி ஏரியாவில் நூறு டன் நூற்றி இருபத்தஞ்சி டன்னு ஒரு நாளைக்கு டெய்லி இப்போ மூணு மாதமாக காய் போயிட்டுருக்கு.
இதெல்லாம் பழமாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை வேற ஒன்றும் அழிக்க முடியல. இதை வச்சிருந்து பண்ண முடியாது, மூணு நாளைக்கு மேலே வச்சிருக்க முடியாது. அதனால் இன்னும் வருங்காலத்தில் பத்து வருஷம் ஆனாக்கா இரநூறு டன்னு இரநூத்தம்பது டன்னு ஒரு நாளைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை நாங்கள் என்ன பண்ணுறோன்னு ரொம்ப யோசனையில் இருக்குது. இதை கவர்மெண்ட் எங்களுக்கு கொஞ்சம் வந்து கண் திறந்து நெல்லை இப்போ பாம்பேயில் கிசான் கம்பெனின்னு பெரிய கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனிக்காரங்கெல்லாம் ஒரு நாளைக்கு டன்னு கணக்கில் வாங்கி பழம் சூஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கம்பெனிக்காரன் கவர்மெண்ட் வந்து தெரிவிச்சு இந்த இந்த ஏரியாவில் இதே மாதிரி இந்த சூஸ் பண்ணாலும் மதிப்பு கூட்டி செஞ்சாலும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கவர்மெண்ட்டு நாங்களும் ரொம்ப பரிந்துரை பண்ணி பார்க்குறோம், சொல்லி பார்க்குறோம். ஒன்றும் சொல்லணும் செய்யறாங்கிறாங்க. இது வரைக்கும் காதில் போட்டுக்கிற மாதிரி தெரில. ஆனால் இந்த மரத்தை இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்கள் விவசாய பட்ஜெட் வெளியிடும்போது இந்த போட்டோ வெளியிட்டிருந்தாங்க. இந்த போட்டோ வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி எல்லாம் செய்கிறாங்க, விழா நடத்துகிறாங்க வருஷத்துக்கு வருஷம். ஈசா யோகா மையம் கூட இப்போ இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி, அடுத்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி பலா திருவிழா நடத்துகிறாங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி மேல்மாப்பட்டில் திருவிழா நடத்துகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது தனியார் செய்கிறாங்க. நிறையா இருக்குது. இப்போ வந்து புவிசார் குறியீடு நாங்கள் எழுதி கேட்டிருக்கோம், பண்ருட்டி புவிசார் குறியீடு. அது இப்போ கம்பீரமாயிடுது. இன்னும் கைக்கு கிடைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் போல் இருக்குது. இது சந்தைப்படுத்துறதும் இதே மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து இதை உற்பத்தி பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எவ்வளோ வேணாலும் புது ரகம் கொடுத்தாலும் எது பண்ணாலும் ஒரு உற்பத்தி பண்ண ரெடி. ஆனால் வந்து மதிப்பு கூட்டி செய்கிறதோ அதை மறுத்து பண்ணுறதோ எனக்கு முடியல. காரணம் என்னென்னா நாங்கள் நூறு மரம் நூற்றி ஐம்பது மரம் வச்சுருக்கோம். அது எங்களால் பராமரிப்பு பண்ண முடியாது. இங்கே ஆள் ப்ராப்ளம். இங்கே வந்து நிறைய வந்து கம்பெனிகள் இருக்குது. முந்திரி பயிர் கம்பெனி, மணிலா பயிர் கம்பெனி. இங்கே ஆள் டைட் ரொம்ப இருக்குது. லேடிஸ் வர்றதும் ரொம்ப இதாக இருக்குது. அதனால் விவசாய வேலை அப்படி இருக்குது. இது மரமட்டை வச்சுல எங்களுக்கு லாபம் தான். இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெய்வம் மாதிரி வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இதை பராமரிப்பு பண்ணுறோம். அதே மாதிரி வந்து அதுக்கு வயசில் பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு எங்களுக்கு காய் கொடுக்குது இந்த ஒரு மரமே. அதில் எங்களுக்கும் அது வாழ்வாரத்தை நிமித்தி கொடுக்குது. அதால் ரொம்ப சந்தோஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த மரம்.
பண்ருட்டி தமிழ்நாட்டில் மட்டும் விற்பனை ஆகுதா, வேறு எங்கெங்கய்யா போகுது?
இது வந்து வெளி மாநிலம் நிறைய போகுதுங்க. பாம்பே போகுது, பூனா போகுது, கர்நாடகா போகுது. வெளி மாநிலம் ஆந்திரா ஃபுல், ஆந்திரா தான் அதிகம் சேல்ஸு. எல்லா மாநிலத்துக்கும் அனுப்பிட்டு தான் இருக்காங்க, போயிட்டுருக்கு. இது வந்து சோலையில் வந்து பண்ருட்டி பலா ரொம்ப பேர் போனது. அதால் இதை விரும்பி வாங்குறாங்க. கேரளா வந்து கொட்டைக்கு தான் யூஸ் ஆகும், பழத்துக்கு யூஸ் ஆகாது. அவங்க வந்து வந்து சோலையை எடுத்து பண்ணலாம், சிப்ஸு பண்ணலாம், அது மாதிரி தான் பண்ணலாம். இதை சிப்ஸும் பண்ணலாம், எல்லாத்துக்கும் ஒத்து வரும், திக்னஸ் வரும், அந்த குழ குழப்பு வராது, கெடாது. பலா பண்ருட்டி பலா வந்து முக்கியம் தான் ஆகும்.
இதை நம்பி இப்போ எத்தனை வாழ்வாதாரம் மக்கள் இருக்காங்க இந்த பலா?
இப் இப்போ எங்கள் ஊரில் இருக்கிறவங்க நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பேரும் ப- பலாவை நம்பி தான் இருக்காங்க. ஆ பலாவை நம்பி தான்.
சுற்று வட்டாரம் எல்லாமே பலா வியாபாரிகள், பலா உற்பத்தி செய்யணும்.
பலா வியாபாரம் தான். இங்கே ஆள் ப்ராப்ளம் வந்ததெல்லாம் நாங்கள் வந்து மரமட்டையாக வச்சு விட்டு புரிந்து வேண்டும். இப்போ நாற்பது வருஷமாக பலா மரத்தை வச்சு உற்பத்தி பண்ணோம். இங்கே ஆள் வந்து லேடிஸோ ஜென்ஸோ இங்கே ஆள் வர்றதுக்கு சான்ஸே இல்லை, கிடைக்கல, ஆள் கிடைக்கல. அவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு கம்பெனியில் உட்காந்து வேலை செய்கிறாங்க, ஃபேன்லேயோ காற்றுல செய்கிறாங்க.
எது கூலி அதிகமாக கம்மியா இந்த வேலைக்கு வரவங்களுக்கு? இப்போ அந்த வேலைக்கு எவ்வளோ கூலி தராங்க, இந்த வேலைக்கு எவ்வளோ கூலி?
அதே கூலி எங்கே கொடுத்தாலும் வரமாட்டாங்க.
வரமாட்றாங்க.
ஏன்னாக்கா இது வந்து வெயிலில் இருக்கணும். அவங்க ஃபேனில் உட்காந்துக்கிட்டே முந்திரி பேர் தரம் பார்க்குறாங்க, மல்லாட்டை பயிர் தரம் பார்க்குறாங்க, ஃபேனு காற்றுல இருக்காங்க, அவங்க டீ கொடுக்குறாங்க.
ம்
வெயிலுக்கு வரவே தேவையில்லை. நம்ம அதை விட நூறுரூவா கொடுத்தாலும் அவங்க வர்றதுக்கு விருப்பப்படலை. அங்கே இருக்குது அதான்.
சரி.
இப்போ நாங்கள் எங்களுக்கு வேலை செய்கிறத பக்கத்தில் சிறுவத்தூருங்கிற ஊரில் அவங்க நாலு கிலோமீட்டரில் வந்து அங்கே வேலை செய்கிறாங்க. இப்போ இந்த முந்திரி ஓட்டை உடைக்கிற வேலை அங்கேயும் போயிட்டுது.
அப்போ அவங்களும் வரமாட்டாங்க.
அவங்களும் இங்கே வர்றதுக்கு யோசனை பண்ணுறாங்க. முந்திரி உடைப்பு வேலை இங்கே அதிகமாக நடக்குது. இப்போ எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் அவன் இருபத்தஞ்சி ஆள், முப்பது ஆள், நாற்பது ஆள் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.
இப்போ இதனால தான் நீங்கள் வந்து அரசோ தனியாரோ ஒரு பெரிய ஃபேக்ட்ரியோ கொண்டு வந்தால் கொஞ்சம் அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து பலா ஜூஸு மற்றது வந்து வெளியில் அறிமுகம் ஆகும். பல கூட்டு பொருள் ஏகப்பட்டது இருக்குது. கூட்டு பொருள் ஒரு வருஷம் வச்சு கூட செய்யலாம். அதெல்லாம் எங்களுடைய மெத்தட் சொல்கிறாங்க தவிர எங்களால் செஞ்சு பண்ண முடியல. ஏன்னா நான் எங்கிட்ட இப்போ எங்கிட்டலாம் இரநூத்தி ஐம்பது மரம் இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது மரத்தை பார்க்க முடியாத நான் நாலு ஆளாக வச்சுக்கிட்டு பார்க்குறேன். இந்த காயை கொண்டு போய் எங்களால் விற்க முடியல.
ம்
குடோனில் வச்சு குடோனுக்காரனுக்கு கமிஷன் கொடுத்து நாங்கள் விற்றுட்டு வரோம்.
சரி சரி.
இப்போ நாங்கள் இதை மதிப்பு கூட்டி எப்படி செய்ய முடியும்? ஆ ஒரு மரத்தை ரெண்டு நாளாக ஒரு நாளாக டெய்லி ஒரு நாளாக பார்க்காத போனால் சரி வராது. அதில் அழுகல் இருக்கா, அணில் கடிச்சிருக்கா, நம்ம எவ்வளோ பார்த்தாலும் இன்னைக்கா வெட்டினா மறுநாள் போய் கொண்டாரு அதை வெட்டி போய் சேல்ஸ் பண்ணணும். இல்லைன்னாக்க மறுநாள் மாட்டுக்கு தான் வெட்டி போடலாம். அதுமாதிரி போயிடும். அதால் இதுதான் பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்துக்கு போனால் கூட அந்த சீசனில் சித்திரையிலேருந்து வைகாசி ஆனி இந்த மூணு மாதம் பழுக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ செடியாக இருந்தாலும் நாங்கள் ஒன்றும் அதில் எங்களை மிஞ்சிடும். எவ்வளோ அனுபவம் கையாளியாக இருந்தாலும் சரி தான்.
சரி
அது கொஞ்சம் சின்ன இருக்கணும் விட்டு வந்தால் மறுநாள் பார்த்தா பழுத்துரும்.
சரி
அது மூணாம் நாள் விட்டோம்னாக்கா மாட்டுக்கு தான் போடலாம்.
சரி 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 சரியா, ரொம்ப நன்றி அவங்க தகவலுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
சரி, நன்றி. நம்பி நன்றி ஐயா.
நன்றி நன்றி.